Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L தான், eliminator two தான். பாட்னா பைரேட்ஸ் ஜெயிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். And thirty one is to twenty three, எட்டு பாயிண்ட் மார்ஜினில். பட் ஃபர்ஸ்ட் மேட்ச் மாதிரி ஒன் சைடடாக இல்லை. U P Yoddha versus Jaipur one sided, ஈஸியாக போட்டு தோசை பண்ணிட்டு போயிட்டாங்க. இவங்க வந்து they had the chance, but what to do, perform பண்ண முடியல. Tried their level best. Sunil Kumar அவங்க கேப்டனு ஜீரோ பாயிண்ட்னா that means டிஃபென்ஸில் ரொம்ப பிரச்சனைன்னு அர்த்தம். எனிவே தேவாங் தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவுட் ஆகிட்டார் டேக்கிளில். ரோஹித் ராகுல் தான் அவர் அவுட் பண்ணது. அப்புறம் அயான் கே ஒரு பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் திருப்பி தேவாங் அவுட் பண்ணி பெஞ்சுக்கு அமுச்சு விட்டாங்க. அயான் ரிவைவ் பண்ணுறாரு, தேவாங் வராரு. ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் இருந்தது அங்கே. அதை எப்போ இப்போ தேவாங் அவுட் ஆகுறாரோ வெரி நெக்ஸ்ட் ரைட்டில் வந்து அயான் ரைடு பாயிண்ட் எடுக்கிறாரு, அவர் ரிவைவ் ஆகி வந்துடுறாரு. அது ரொம்ப முக்கியம். ரிவைவ் ஆகி ரொம்ப நேரம் அவர் பெஞ்சில் உட்கார வைக்கவே இல்லை. அவரோட டிஃபென்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. தீபக் ஆகட்டும், அங்கித் ஆகட்டும், பெஸ்ட் கவர் காம்போவா சீசன்லேயே காமெண்டேட்டர் சொன்னாங்க. எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்னு அஜித் சௌஹான்லாம் பாருங்கள், அஞ்சு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. மஞ்சித் ஜீரோ, ரோஹித் ராகவ் ஹை எக்ஸ்பெக்டேஷன். இந்த மூணு பேருமே சேர்ந்து ஆறு பாயிண்ட் தான் எடுத்தாங்க மொத்தம். So that itself explains everything என்ன ஆச்சுன்னு. ஒரு நிமிஷம் கூட இவங்க லீடில் வரவே இல்லை பாட்னா. இவங்க you Mumba you Mumba Ajith எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்தார் அஜித் சௌஹான். அப்புறம் அஜித் சௌஹான் அவுட் ஆனார். அப்புறம் காமெண்டேட்டர் சொல்லிட்டு இருந்தாங்க, அஜித் சௌஹான் வந்து ஃபஸ்ட்டு பதினோரு match first half of the season ரொம்ப நல்லா விளையாண்டாரு, செகண்ட் ஆஃப் the season கொஞ்சம் டல் ஆயிடுச்சு அவருது, அது இப்போ நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு. அவங்ககிட்ட ரெண்டு ரைடர் இருந்தாங்களே, இங்கே மஞ்சித் நான் நேற்றே சொல்லியிருந்தேன் ப்ரிவியில், மஞ்சித்தை செகண்ட் ரைடராக யூஸ் பண்ணாதீங்க, ரோஹித் ராகவ் அனுப்புங்க, மஞ்சித் ப்ரெஷரில் இருக்காருன்னு. அவங்க கேட்ட மாதிரி தெரியல. யார் அமிச்சாலும் எப்படி ரைடாகவும் வந்து டூ ஆர் டைலையும் வந்து நின்றுட்டு இருந்தாங்களே தவிர பாயிண்ட் எடுக்கவே முடியல. அண்ட் ஜஃபர் தானிஷ் சப்ஸ்டிடியூட்டாக வந்தார் நடுவில், வந்த உடனே ஒரு பாயிண்ட் எடுத்தார். அவரோட ஸ்பீட் ஆகட்டும், டேர்ன் ஆகட்டும். எனக்கு ஏன் ஸ்டார்டிங் செவனில் இவர் ஃபஸ்ட்டே இருந்தார். ஸ்டார்டிங் செவனில் இவரையே சப்ஸ்டிடியூட்டாக வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க தெரியுங்களா, லேட்டாக. ஸ்டார்டிங்லேருந்தே இருந்திருக்கணும். Is a very good player. Specially ஒரு இடத்துல வந்து ஆறு பாயிண்ட் ரைடுங்க. ஒரு வாட்டி அஜிங்க்யா பவார் எடுப்பார்ல தெலுங்கு டைட்டன்ஸுக்கு, அது மாதிரி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஒரு இன்ச்சில் மிஸ் ஆயிடுச்சு மிட் லைனு. ஆறு பேர் இவர் பிடிச்சி இழுக்கிறாங்க. அதை மட்டும் தொட்டிருந்தாருன்னு வச்சுங்க, அவங்க ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இன்னொரு ஒன்பது பாயிண்ட் ஆட் பண்ணீங்க, மாரல் வேற மாதிரி ஆயிருந்திருக்கும். Zafar Danish tried his level best. Just matter of ஒரு இன்ச்சு தான். நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில, சொல்லுங்கள் அதை பற்றி என்னன்னு. ரிவைவ் வேறு பண்ணாங்க, பட் ரிவைவ்லேயும் சொன்னாங்க டச் ஆகலைன்னு, அதனால் அவ அவர் அவுட்டு. அந்த இடத்துல ஆறு பாயிண்ட் மிஸ் ஆச்சு. அண்ட் யூபி அண்ட் ஜெ ஜெய்ப்பூர்னாலும் one sided through out. But இதில் அப்படி இல்லை. ஒரு இடத்துல மூணு பேர் ரொம்ப நேரம் இருந்தாங்க. பாட்னா பேச ஆல் அவுட் பண்ண முடியல அவங்களால. மூணு பிளேயர் நாலு பிளேயர் இருக்கும்போது சூப்பர் டேக்கில் வேறு போய் அவுட் ஆகிட்டு வந்தாங்க you Mumba. So ஒரே ஒரு வாட்டி you Mumba தான் ஆல் அவுட் ஆச்சு. அது ஒன்பதாவது நிமிஷத்தில் லெவன் ஃபைவ் ஸ்கோரு. அப்போ ஒன்றும் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் லெவன் சிக்ஸ் அஞ்சு பாயிண்ட் தான். ஆஃப் டைமத்தில் செவன்டீன் லெவன் நாலு பாயிண்ட் செவன்டீன் லெவன் ஆறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸு. முப்பதாறு நிமிஷம் டுவெண்ட்டி டூ செவன்டீன் அஞ்சு பாயிண்ட் டிஃப்ரென்ஸு. எப்போதுமே அஞ்சு நாலு மூணு இப்படி தான் இருந்தது, which is manageable. Try பண்ணாங்க, பட் ஒர்க் அவுட் ஆகலை. Raider completely flop, even defence flop. அது தேவாங்கே பிளான் பண்ணி இவங்க வந்தாங்க, தேவாங்க எப்படியா நிறுத்திடணும்னு. எந்த அளவுக்கு நிறுத்தினாங்கன்னா ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் பன்னெண்டு ரைடு எடுத்த தேவாங்க நாலே நாலு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. நாலு வாட்டி அவுட் வர ஆகிட்டார். அவர் நல்லா பிளான் பண்ணி வந்தாங்க, அயானை விட்டுட்டாங்களோன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணியிருப்பாங்க, பட் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. அவர் சூப்பர் டென் எடுத்துகிட்டு போயிட்டார் பாருங்க. ரைட், இன்றைக்கி தேவாங் எட்டு பாயிண்ட்டு, அயான் பத்து, அங்கித் ஆல்ரவுண்டர் மூணு, அமீத் ஒரு ஆல்ரவுண்டர் ஒன்று, குர்தீப் ஒரு ஆல்ரவுண்டர் அஞ்சு. அஞ்சு பேருமே ரைட் பண்ணக்கூடியவங்க ஸ்ட்ராங்காக வந்தாங்க. தீபக் ஜீரோ, நவ்தீப் ஜீரோ அவங்களுக்கு. யூமோ பார்த்தீங்கன்னா அஜய் ஜவான் அஞ்சு, மஞ்சித் ஜீரோ, ரோஹித் ராகவ் ஒன்று, சுனில் குமார் ஜீரோ கேப்டன், பர்வேத் பன்சால் ஒன்று, ரிங்கு ஒன்று, லோகேஷ் மூணு. சப்ஸ்டிடியூட்டாக வந்த ஜஃபர் தானிஷ் தான் அவங்களுக்கு ஹையஸ்ட் ஏழு பாயிண்ட் எடுத்தது. தனசேகர் நம்ம பையன் ஒருத்தர் வந்து அவரும் ஒரு மூணு பாயிண்ட் எடுத்தார். மொத்தத்தில் it was tough, but time வேஸ்ட்லாம் நல்லா பண்ணாங்க செகண்ட் ஹாஃபில். பார்ட் ஆஃப் the game தானே. கேமை ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றும் முப்பது முப்பது செகண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது ரைடு முப்பது செகண்ட் அலோடு இல்லையா, அதனால டைம் கூட பத்தலை யூ மும்பாக்கு. So eventually they had to lose. Desperate சுச்சுவேஷனில் இருக்கும்போது நிறைய தவறுகள் பண்ணுவீங்க, அதுதான் அவங்க பண்ணாங்க. லாட் ஆஃப் மிஸ்டேக் செகண்ட் ஹாஃபில். அட்வான்ஸ் டேக்கிள், அது யாரை எப்போ அனுப்பணும், எங்கே அனுப்பணும், சின்ன சின்ன இடத்துல வந்து வெளில போய் லாபி விட்டு வெளில போகிறது. எக்ஸ்ட்ராஸே பாருங்கள், ரெண்டு பாயிண்ட் வர கொடுத்தாங்க. ரைட், நாளைக்கு வந்து யூபி வர்சஸ் ஹரியானா, பா Patna Pirates versus Dabang Delhi semifinal. அதோட ஃபைனல் விளையாடுவாங்க ஞாயிற்றுக்கிழமை. ரைட், இருபத்தெட்டாம் தேதி வர மெல் மெல்பர்ன் கூட பிகேஎல் ஸ்டார் எல்லாம் போய் இறங்கிட்டாங்க. வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு. பர்தீப் நல்லா போயிருக்காருங்க. பர்தீப், மணிந்தர் சிங்கு, அஜய் தாக்கூர்லாம் நல்லா இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் நான் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். இங்கே ரைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாட்னா பதினாறு, மும்பா பதினாலு. டேக்கிள் பாட்னா பதினொன்று, மும்பை ஏழு. ஆல் அவுட்டில் பாட்னாக்கு ரெண்டு கிடச்சிது, அவங்களுக்கு ஜீரோ. எக்ஸ்ட்ரா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் மொத்தத்தில். அண்ட் சீசன் ஓவர். இப்போ நாலு டீம் தான் பாக்கி இருக்குது பதினா பன்னெண்டுலேருந்து பார்ப்போம். சுனில் டெஸ்பரேட்டாக தான் இருந்தார், பட் what to two. டிஃபென்ஸில் கோட்டை விட்டாங்க, ரைடுலேயும் கோட்டை விட்டாங்க. ஏன்னா டிஃபென்ஸில் எங்கே கோட்டை விட்டா தெவாங்க கண்ட்ரோல் பண்ண நீங்கள் உங்களால் அயனை பண்ண முடியல. அவர் எடுக்க அவர் பாயிண்ட் எடுத்தது மட்டும் இல்லாமல் ரிவைவ் பண்ணி உள்ளே கொண்டு வந்துடுறாரு தேவாங்க. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். நான் சில பேர்லாம் இருபது நிமிஷம் வெளில உட்காந்துருப்பார் சச்சின் தன்வர்லாம். ரிவைவ் பண்ண ஆளே இருக்காது. ஆல் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் திரும்பி உள்ளே வரணும். இப்போ அப்படி இல்லை, டீம் கேம். அந்த ரேதோ சாப் அவங்க கோச்சு அனிமேட்டடாக இருந்தார், ரொம்ப நல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தார். இதில் நல்லா கோச் கார்னர்லாம் பெட்டர் டீம் ஒன் எதிர்பார்த்தது தானே. பாட்னா பைரேட்ஸோட single handedly Devang sorry two eighty eight semi final சேர்த்து முந்நூறு வருவார்னு நினைக்கிறேன். எனிவே இப்போதைக்கு தான் நாங்கள் ஆல்ரெடி யூபி யோதா வர்சஸ் ஜெய்ப்பூர் ரிவ்யூ போட்டுட்டோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு கமெண்ட்டை போட்டு விட்ருங்க. இது பாட்னா பேட்டை யூ மும்பா. அது இல்லாமல் ரோஹித் சர்மா அங்கே டெஸ்ட் மேட்ச் ஃபோர்த்தை பற்றி பேசியிருக்கோம். அதோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். இவங்களோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் எடுத்துகிட்டு பொறுமையாக வரேன். இவ்வளோ தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மேட்சை பற்றி? எந்த இடத்துல மேட்ச் மாறிச்சு? What is your opinion? கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். பொறுமை பார்த்ததற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.